தமிழ்நாட்டில் பிஜேபினா எப்படி பார்க்கணும்?
டம்மி தாங்க.
ஓ, தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு சப்போர்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன் எப்பவுமே.
எம்பி எலெக்ஷன்
ஸ்ட்ராங்கா இருக்குன்னு யார் சொன்னா? அப்படின்னு அந்த மாதிரி அவங்க ஒரு மாயையை கிரியேட் பண்றாங்க, அவ்வளவுதானே ஒழிய there is nowhere in South India, especially in Tamil Nadu, BJP can never stamp their foot at all. கட்டாயமா முடியவே முடியாது. என்ன பண்ணாலும் பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
100%.
100%, 100%, I bet.
BJP வந்து தமிழ்நாட்டில் எப்படி பார்க்குறாங்க?
அந்த அளவுக்குலாம்.
பட் இந்த பிஜேபியை எப்படி பார்க்குறீங்க தமிழ்நாட்டில் நார்மலா?
அதை பத்தி வேண்டாம்.
ஓகே, யார் இந்த ஒரு எம்பி எலெக்ஷன்ல வந்து மெஜாரிட்டி அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாரை டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
I think I went to Trichy sometime when he came to Trichy.
Okay
தேவையில்லாத போலீஸ் ப்ரொடெக்ஷன்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா nobody is bothered about his arrival. <laughs> அந்த மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஏதாவது ஒரு tell me one long term plans what BJP has implemented in India, not only in Tamil Nadu, இந்தியால அவங்களோட ஒரே ஒரு லாங் டேர்ம் பிளான் சொல்லுங்க. எதுவுமே கிடையாது. See, இன்னைக்கு நம்ம அடைஞ்சிருக்கிற இந்த முன்னேற்றம், when you cannot compare Tamil Nadu with rest of India. You have to compare Tamil Nadu with US, Singapore, grown கண்ட்ரீஸோட மட்டும்தான் நீங்க கம்பேர் பண்ண முடியும். Whatever it is, GDP or health or education, பீப்புளோட வெல்பீயிங், எதை கம்பேர் பண்ணீங்கனாலும் நீங்க you are at par with other countries, not related to India. வேற சிட்டிஸ், மீன் வேற ஸ்டேட்டோட நீங்க கம்பேர் பண்ணவே முடியாது. இதுக்கு யார் அடித்தளம் அமைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டாயமா டிஎம் திராவிட அரசுன்னு சொல்லலாம். அதுல எஸ்பெஷலி திமுக.
ஓகே
நான் வந்து ஒரு என்ன சொல்றது, நான் டிஎம்கே ஆளா அந்த மாதிரி எல்லாம் பேசல. ஆஸ் அ ஒரு என்ன சொல்றது, நம்ம இன்னைக்கு அடைஞ்சிருக்கிற இந்த முன்னேற்றத்துக்கு ஒரு நன்றி கடன் பட்டவங்களா நான் சொல்றேன். இதெல்லாம் நம்ம அடைஞ்சிருக்கிற இந்த இவ்ளோ முன்னேற்றத்துக்கும் காரணம் திராவிட மாடல் அரசு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி யாராவது ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணாங்க, பிஜேபி வளர்ந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அது ஆப்சல்யூட்லி போய் it's all paid promotions.
என்ன பண்ணாலும்
ஒரு காமன் லேமேனா, ஒரு காமன் பப்ளிக்கா இதை நான் சொல்றேன். என்ன பண்ணாலும் பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
100%.
100%, 100%, I bet.
But இந்த பிஜேபியை எப்படி பாக்குறீங்க தமிழ்நாட்டுல நார்மலா?
அதை பத்தி வேண்டாம், கன்சிடரே பண்ண வேண்டாம்.
இல்ல, அது என்ன ஆக்சுவலா என்ன நினைக்கிறாங்க பிஜேபின்றது ஒரு தாட் வேணும், அதனால கேக்குறேன். இப்ப நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
மோஸ்ட்லி எதுவுமே, பட் நார்த் சைட்ல they are doing well.
Okay,
But அதையே நம்ம வந்து டிஎன்ல எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம் தான்.
ஸோ நீங்களும் அந்த கொஞ்சம் கஷ்டத்துல தான் அப்படி
எஸ், நார்த்ன்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். பட் இந்த ரொம்ப இன்டீரியரான லோக்கல் ஏரியாஸ்லாம் நார்த்ல பாத்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நிறையவே நடக்குது. சேம் திங் இன் டிஎன்ல நடக்குமா அப்படிங்கிறது கொஷின் மார்க்.
டவுட் தான். அதனால பிஜேபி வந்து கொஞ்சம் அப்ப நீங்க வந்து இந்த அண்ணாமலை பிஜேபியோட தமிழ்நாட்டில் லீடரா இருக்கு, அவரு வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார், அவரெல்லாம் பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை sir. Our I don't see him as a active politician. See, I read lots of books, I come across all the papers and all that. I don't see him as a politician at all. See, நம்ம இத்தனை வருஷங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் has been very healthy and all that. எனக்கு அவர் ஒரு பொலிட்டீஷியனா என்னால கன்சிடர் கூட பண்ண முடியல. இல்ல, அவரை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. Who is he? Is என்ன சொல்றது, அவர் தன்னை ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிற ரேஞ்சில கற்பனை பண்ணிக்கிறாரு. He is not, என்ன சொல்றது, பிஜேபின்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டுல வரவே முடியாது. அதுக்கு ஒரு தலைவர்னு அவர் ஏன் அவரை ப்ரொபகண்டா பண்ணிக்கிறார்? I don't know. I don't see him as a politician at all.
ஓ, தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு சப்போர்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன் எப்பவுமே. ஆமா, அது
டிஃபால்ட்டா
ரீஜனல் பார்ட்டிக்கு தானே இங்க டிமாண்ட் அதிகம், இங்கேயும் ஆந்திராலலாம்.
டிஃபால்ட்டா இருக்காது.
என்ன ரீசன்?
பீப்புள் தான் பழகிடுச்சுல அவங்களுக்கு எப்பத்துல இருந்தும்.
யா, இவ்வளோ வருஷம்.
இவ்வளவு வருஷம் நேஷனல் பார்ட்டி இது வரைக்கும் இல்ல இங்க எப்பவுமே. ஸோ அதனால இருக்கலாம்.
I think I went to Trichy sometime when he came to Trichy.
Okay.
அதுக்குரிய ஒரு என்ன சொல்றது, தேவையில்லாத போலீஸ் ப்ரொடெக்ஷன்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா nobody is bothered about his arrival அந்த மாதிரி இருந்தது. நீங்க திரும்ப வந்து எலெக்ஷன் முடிஞ்சு இதே இடத்துல, ஐ ரிசைட் நியர்பை, நீங்க எத்தனை தடவை வேணா வந்து என்னை கேட்கலாம். ஐ பெட் 100% ஒரு என்ன சொல்றது, அவங்க சொல்ற அந்த ஒரு 1%, 2% ஒரு 3% கான்ட்ரிபியூஷன் இந்த ஓட்டிங் பாப்புலேஷன் அந்த மாதிரி கால்குலேட் பண்ணீங்கன்னா கூட நீங்க லாஸ்ட் எலெக்ஷனை விட கண்டிப்பா they'll go back only. Because இந்த 3 வருஷம் 2021ல இருந்து இப்போ 2024 வரைக்கும் தளபதி கொடுத்திருக்கிற இந்த நல்ல ஆட்சி எல்லாருக்கும், பெண்களுக்காக அவர் பண்ணியிருக்கிறதா இருக்கட்டும், காமன் பீப்புளுக்கு பண்ணியிருக்கிறதா இருக்கட்டும், ஸ்கூல் கேர்ள்ஸ்க்கு ஐ மீன் அந்த 1000 rupees what they give to the school kids, அதுக்கப்புறம் காலேஜ் போற பொண்ணுங்களுக்கு கொடுத்திருக்கிற உதவி, இலவச பஸ் திட்டம், இந்த மாதிரி it has reached to all the people. It's like எப்படி சொல்றது, ஒரு overall growth is what we see in Tamil Nadu as of now. அதனால வந்து அவங்களோட ஓட் பேங்க் இன்னி கொஞ்சம் தான் கம்மி ஆகுமே ஒழிய கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஷுவரா?
ஷியோரா.
ஏன்னா வந்து பயங்கரமா அது இதுன்னு பயங்கரமா போயிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
அது இது பயங்கரமா என்ன பயங்கரமா ஏதாவது ஒரே நான் கேக்குறது it's very very simple. Tell me one long term, just one long term scheme what Modi government has given to India.
Okay.
நம்ம இத்தனை வருஷமா அடைஞ்ச முன்னேற்றத்துல இருந்து இப்போ லாஸ்ட் 10 இயர்ஸ் நம்ம ஒரு 50 வருஷம் பின்னாடி போயிட்டோம். சோ இதுக்கப்புறம் வர்ற பீப்புள், ஐ மீன் வர்ற பொலிட்டீஷியன்ஸ், லைக் வர்ற ஆட்சியாளர்களுக்கு it's going to be very tough for them. ஏன்னா நம்ம பின்னாடி போனதுல இருந்து திரும்ப இழுத்து மேல கொண்டு வரணும். நம்மள அதுல பாதாளத்துல கொண்டு தள்ளிட்டாங்க.
எப்படி பாக்குறன்றதை விட நார்த்ல இருந்து நம்ம பேஸ் பண்ணி இப்போ அங்க நார்த்ல இவங்க பிஜேபியில மேல இடத்துல இப்போ அவங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்றத பேஸ் பண்ணி பார்த்தோம்னா பெட்டர் தென் அவங்க வந்தா இங்க பெட்டரா இருக்கும்ன்றது ஒரு ஆசை.
ஓ, அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி தாட்.
அந்த மாதிரி ஒரு தாட் எனக்குன்னு இல்லை, பல பேர் இப்படிதான் எதிர்பார்க்கறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன ரீசன்?
ரீசன்ஸ் பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் இருக்கு. இங்க திராவிடம் செய்ய முடியாதத ஒரு விஷயத்த வந்து அங்க தேசிய கட்சிகள் அவங்க செய்யறாங்கன்றது.
அது ஏதாவது எக்ஸாம்பிளா ஏதாவது சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு விஷயம்.
எக்ஸாம்பிள் அப்படின்றது வந்து டிஜிட்டலைஸ் பல விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் வந்து செய்ய முடியாத, பாகிஸ்தானுக்குள்ள பூந்து செய்ய முடியாதது வந்து பிஜேபி கவர்மெண்ட் செஞ்சதுன்றது சொல்லலாம்.
ஓ, மக்களுக்கு அவங்க செஞ்ச ஒரு விஷயம்.
மக்களுக்கு செஞ்சதுன்றதை விட நார்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம், அவங்க அந்த வீட்டுக்கு அந்த கேஸ் லைன் பண்ணது, support பண்ணது, அந்த குடிநீர் திட்டம், அவங்க வீட்டுக்கு இந்த கனெக்ஷன் டெல்லிலாம் பார்த்தீங்கன்னா சேம் லைக் that.
Okay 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 okay. ஓ,
இந்த மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும்ன்றது எங்களுக்கு ஒரு இது.
இப்போ இந்த சவுத் சைடில், இப்போ தமிழ்நாட்டில் வந்து பிஜேபின்றதை எப்படி பார்க்குறாங்க? ஏன்னா எவ்வளோ காலமாகவும் நார்த் சைடில் இருக்க எந்த ஒரு பார்ட்டிஸையும் அலோவ் பண்ணாமல் இங்கே இருக்கிற மக்கள் மனநிலை புரிஞ்சுக்கிட்டு தான் நிறைய பேர் கட்சி நடத்துறாங்க. பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் எப்படி பார்க்குறாங்க?
ஒரு இந்து இது சார்ந்த ஒரு கட்சியாக தான் பார்க்குறாங்களே கண்டி, பட் அவங்க செய்யற விஷயம் இன்னும் பல பேருக்கு புரியலன்னு எனக்கு புரியல, அவ்வளோதான்.
ஓகே ஓகே. நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க?
போத் சைடு ரெண்டு தான்.
போத் சைடு அந்த மாதிரி தான். ஓகே, யார் இந்த ஒரு எம்பி எலெக்ஷன்ல வந்து மெஜாரிட்டி அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாரும் டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது கெஸ் பண்ண முடியாது. அது தமிழ்நாட்டு மக்கள் எப்படி வேணாலும் ADMK R DMK both.
மாறும். okay
அவங்க வந்து ஒன்ஸ் வந்து அவங்களுக்கு போடலாம், இன்னொருத்தவங்களுக்கு போடலாம்.
ஓகே,
அவங்களுடைய மைண்ட் செட் என்னன்றது அது அவங்கள தான் நம்ம இது பண்ணணும், ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது.
இந்த மாதிரி. ஓகே,
அதை பொறுத்தவரையில ஐடியா இல்லை, நோ ஐடியா.
Because உங்களுக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கு, ஒரு ரெஸ்பான்சிபிள். நீங்க அதுக்கு கரெக்டான ஒரு வேல்யூ கொடுக்கணும் அப்படின்னா நீங்க இப்போ எப்படி யூஸ் பண்ணுவீங்க?
இப்போ பாத்தீங்கன்னா கமல் சார் பாத்தீங்கன்னா இப்போ எல்லா ஏரியாலுமே பாத்தீங்கன்னா வந்து சில பார்ட்டிஸ்ல வந்து படிச்சவங்க நிறுத்தி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஏரியால யாரை எடுத்தா பெஸ்டா இருக்கும்ன்றதை பார்த்துட்டு தான் நான் மோஸ்ட்லி ஓட் பண்ணுவேன். இந்த டிஎம்கே ஏடிஎம்கே நான் பார்க்க மாட்டேன்.
ஓகே,
ஸோ என்னோட ஏரியால வந்து ஒரு 10 மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதுல படிச்சவங்க யார், ஈவன் என் ஓட் அந்த இடத்துல வந்து ஸ்பிளிட் ஆனாலுமே நான் ஒரு ஒர்த்தான ஒரு பர்சனுக்கு போட்டிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் போதும்.
கொடுக்கணும், அது சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
அப்படிதான் நான் ஓட் பண்ணுவேன்.
அப்படிதான்.
இந்த போட்டி வந்து காங்கிரஸ், ஐ மீன் 1950ல இருந்தே it has been eradicated once Annadurai came in. சரி, நம்ம வந்து எப்பவுமே வந்து எதிர்ப்பு அரசியல்லாம் பண்ணவே இல்லை. எங்களுக்கு தேவை உரிமை அரசியல், மாநில சுயாட்சி வேணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட மெயின் கோரிக்கை 1950ஸ்ல இருந்தே இருந்திருக்கு.
Okay okay
ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மாநில சுயாட்சி வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அந்த சுயாட்சி கிடைக்கிறதுக்குரிய அத்தனை வேலைகளும் நம்ம கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஐதர் அதிமுக அரசா இருக்கட்டும், திமுக அரசா இருக்கட்டும். ஏன்னா திமுக most of the time they have been in the opposition chair. அப்போ ஒரு ஆப்போசிஷன் சேர்ல இருந்து இருக்கிற ஆளுங்கட்சியை பயங்கரமா வழி நடத்தி இருக்காங்க. சோ இதுல வந்து ஏன் அவங்க நம்ம கிட்ட வர முடியாது அப்படின்னு சொன்னா, we are far behind them, we are far beyond them.
yeah
அவங்க வந்து நம்ம கிட்ட பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. இன்னைக்குதான் மோடி கவர்மெண்ட் is telling நாங்க வந்து வீடு கட்டி கொடுக்குறோம்னு. 1960லயே கலைஞர் அது குடிசை மாற்று வாரியம்னு ஒண்ணு கொண்டு வந்து ஹேஸ் ஆல்ரெடி இம்ப்ளிமெண்டட். இன்னைக்கு அவங்க எலக்ட்ரிசிட்டி கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு வந்து மின்மிகை மாநிலம், அதாவது எல்லா இடத்துக்கும் எலக்ட்ரிசிட்டி கொடுக்குற வேலையை 1950லயே முடிச்சு, 1965 I think somewhere 64 or 65லயே அவங்க முடிச்சுட்டாங்க. இவங்க இன்னைக்கு இந்த ஆயுஷ் திட்டம்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம்னு நாங்க 2000லயே கலைஞர் கொண்டு வந்துட்டாரு. சி, நமக்கு நீங்க இவங்க கொண்டு வரணும். இன்னைக்கு தான் அவங்க வந்து லிட்ரஸி ரேஷியோல மேல வந்துட்டு இருக்காங்க. See, literacy ratio Kerala number 1 நீங்க சொல்ல வர்றீங்க, that's different. அவங்க வந்து அவங்க என்ன கால்குலேட் பண்றாங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சது தான் லிட்ரஸி ரேஷியோன்னு சொல்ல வர்றாங்க. பட் நாம அப்படி கிடையாது. நம்ம most number of PhDs are from Tamil Nadu, most number of PGs are from Tamil Nadu. அதிகமா காலேஜ் போற பாப்புலேஷன் தமிழ்நாடுல இருந்து தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாத்துலயுமே அவங்கள விட ரொம்ப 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 முன்னாடி இருக்கும். So what are they going to come and do for us? அவங்க நமக்கு பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே. மெயினா அவங்க இப்பதான் வந்து டாய்லெட் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
என்ன பண்ணாலும்
நாம அதெல்லாம் 1960லயே முடிச்சிட்டோம், 60s 70ஸ்லயே முடிச்சிட்டோம்.
19ல அப்படியே பண்ணிட்டு
ஸோ அவங்க பண்ணுறதுக்கு அவங்க maybe they copy us.
யா,
இலவசங்கள் கொடுக்காதீங்க, அப்படி இலவசம் கொடுக்கிற அரசு தான் திராவிட அரசுகள் பண்ணிட்டு இருக்குன்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அவங்களே பண்ணிட்டு
இன்னைக்கு அவங்களோட தேர்தல் ப்ரொபகண்டா என்ன இருக்கு? இதே இலவச பஸ் திட்டம், இதே 1000 ரூபாய் மகளிர் உதவித்தொகை, இதுதானே அவங்க காப்பி பண்றாங்க. சோ நாங்க சக்சஸ் பண்ண விஷயத்த நீங்க காப்பி பண்றீங்க, அவ்வளவுதான்.
இல்லை ப்ரோ, இந்த வாட்டி ஓட்டு பிரியும் தான் நினைக்கிறேன். வேற
எப்படி யார் யார்
எனக்கு தெரியல, இந்த வாட்டி ரொம்ப பிரியும்னு நினைக்கிறேன் ஓட்டு.
உங்களுக்கு தெரிஞ்ச
ஸோ கண்டிப்பா
BJP வந்து இப்ப அண்ணாமலை எடுத்து பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அது எப்படி இப்ப நீங்க பாக்குறீங்க?
அந்த அளவுக்குலாம்
ஆனா நீங்க வந்து அந்த கூட்டணி இவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்கடா அப்படின்ட்டு ஒரு கெஸிங் இருக்கும்ல, நீங்க உங்களோட
இப்போ அந்த அளவுக்கு யாரும் இல்லை ப்ரோ, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா.
யாருமே எம்பி எலெக்ஷன்ல
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஜெயலலிதா அவங்க இருந்தப்போ தனியா இருந்தப்பே ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, தனியா இருந்தப்பே ஸ்ட்ராங்கா இருந்தாங்க.
ஆமா மூணாவது பெரிய கட்சியா வந்தாங்க.
இப்போ இவங்க கூட்டணி வச்சும் எந்த பார்ட்டியும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லைன்னு தான் இருக்கு.
ஆனா ஓட்டு பிரியுன்ற மாதிரி.
ஆமா, ஏன்னா இந்த போன எலெக்ஷன்ல டிஎம்கே நிறைய எடுத்தது ரீசன் வந்து ஏடிஎம்கே 10 வருஷம் இருந்துருச்சு.
ஆமா
ஸோ அந்த ஒரு கேப் ஒரு சேஞ்சுக்காக தான் மாறிடுச்சு.
ஆமா
ஸோ இந்த வாட்டி ரொம்ப டிசைட் பண்ண முடியாத மாதிரி தான் இருக்கும்.
டிசைட்.